வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பக்கத்தில் பைங்கினர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் வந்து கரும்பு பயிரிட்டிருந்தேன். போன வாட்டி அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா யூரியாவும் டிஏபியும் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி nano urea, nano D A P, Sagarika liquid இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மேல் உரம் மேல் உரமாக பார்த்திங்கன்னா இதை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். ஸ்ப்ரே பண்ணியிருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஹீல்டுமே நல்லா கிடச்சிது. இப்போ வந்து ட்ரோன் மூலயமா நம்ம இதை கொடுக்கறதுனால பூச்சி மருந்தாக கூடயும் இதை வந்து நானோ யூரியாவும் நானோ டிஏபியும் பூச்சி மருந்தும் சேர்த்து நம்ம அடிக்கிறதுனால இன்னுமே நமக்கு வந்து செலவு கம்மியாகுது. மூட்டை உரத்தை விட வந்து பார்த்திங்கன்னா நானோ யூரியா, நானோ டிஏபி வந்து ப்ரைஸ் வைஸுமே கம்மியாக இருக்குது. நல்லா ஹீல்டுமே நல்லா கிடச்சிருக்கு. அதனால் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடி உரமாக நானோ டிஏபியும் யூரியாவும் கொடுத்துட்டு இப்போ மேல் உரமாக வந்து வந்து யூரியாவும் நானோ யூரியாவும் நானோ டிஏபியும் கொடுத்துருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா நான் அடித்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ளே பத்து நாளைக்குள்ளார பார்த்திங்கன்னா நல்லாவே கரும்பு வந்து நல்லா பச்சை கட்டி நல்லா பசுமையாகவும் இருக்குது.